அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து காவ்யா. நான் வந்து Centre of Excellence for Vegetables Reddiyarchatram திண்டுக்கல்ல second year diploma in horticulture படிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா yellow sticky trap, அதாவது மஞ்சள் வண்ணம் ஒட்டு பொறி, இதை பத்தி தான் பார்க்க போறோம். இதை வந்து நம்ம எதுக்கு ஃபீல்டுல யூஸ் பண்றோம் அப்படின்னா சாருண்ணும் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவும் காற்றுனால வந்து எளிதாக அடிச்சு செல்லப்படும் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவும் வந்து யூஸ் பண்றோம். சரிங்களா? இதை வந்து என்னென்ன எப்படி யூஸ் பண்ணலாம், இதை வந்து எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு இது மாதிரி ஒரு எல்லோ கலர்ல ஒரு அட்டை எடுத்துக்கிறோம். இதுல வந்து கேஸ்டர் ஆயில், அதாவது ஆமணக்கு எண்ணெய், கிரீஸ், வாசலின் இதை எடுத்து அப்ளை பண்ணிட்டு ஒரு பிளான்ட்டோட நுனி பக்கத்துல கட்டிடுறோம். எதுக்கு நம்ம இந்த எல்லோ கலரை செலக்ட் பண்றோம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அப்பதான் அந்த பூச்சிகளை வந்து அட்ராக்ட் பண்றதுக்காக வந்து நம்ம எல்லோ எல்லோ கலரை செலக்ட் பண்ணிக்கிறோம். இதை எவ்வளவு ஹைட்ல கட்டணும் அப்படின்னா பிளான்ட் பிளான்ட் எவ்வளவு ஹைட்ல இருக்கோ அதுக்கேற்ற ஹைட்ல தான் வந்து நம்ம இந்த எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பை வந்து கட்டணும். எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்ல வந்து எது மாதிரி பூச்சியெல்லாம் வந்து இதுல ஒட்டிக்கிறோம் அப்படின்னா ஏபிட்ஸ், ஏபிட்ஸ் அப்படின்னா அஸ்வினி பூச்சி, த்ரிப்ஸ் அப்படின்னா இலைப்பேன், வெள்ளை ஈ, ஒயிட் ஃபிளை, இது மாதிரி பூச்சியெல்லாம் வந்து இதுல வந்து ஒட்டிக்கிறோம். அதாவது பிளான்ட்ல இருந்து அப்படியே காத்தடிக்கும் போது பிளான்ட்ல இருக்கலாம் வந்து எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்ல வந்து ஒட்டிக்கிறோம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு அஞ்சு அஞ்சு விதத்திலையும் ஒரு ஹெக்டருக்கு பன்னெண்டு விதத்திலையும் வந்து நம்ம எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து ஓப்பன் ஃபீல்ட்லையும் ப்ரொடெக்டட் கல்டிவேஷன்லையும் வந்து எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையான முறை. ஒரு ஈஸியா வந்து சக்கிங் சக்கிங் பெஸ்ட்டை வந்து நம்ம கட் கட்டுப்படுத்துறதுக்காக வந்து இதை யூஸ் பண்றோம். இது இல்லாம சில்லிலையும் டொமேட்டோலையும் வர்ற லீஃப் கோல் வைரஸ், அதாவது இலை சுருக்கம் நோயையும் கட்டுப்படுத்திட்டு கத்தரியில லிட்டில் லீஃப் ஆஃப் பிரிஞ்சால், அதுல வந்து சிற்றிலை நோய் இருக்குல்ல, அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்காகவும் வந்து இந்த எல்லோ ஸ்டிக் ட்ராப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒன் ஆஃப் the easy மெத்தடா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். organic ஃபார்மிங்லையும் வந்து இதை யூஸ் பண்றாங்க.